நான் விசுவாசமாக இருக்கேன், ஆனால் மனசு ஒரு இதாகவே இருக்க மாட்டேக்கு, ஒரு நிலையாகவே இருக்க மாட்டேக்கு, நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு நினச்சிட்டே இருக்கீங்கன்னா ஏசப்பா அந்த வசனத்தை உங்களுக்கு சொல்கிறாரு. மார்க் 11:23 இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். சந்தேகமே வரக்கூடாது, நடக்குமா நடக்காதா அப்படின்னு எந்த ஒரு கேள்வியுமே வரக்கூடாது. அப்படி நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விசுவாசிச்சதன்படி உங்களுக்கு நடக்கும். எப்பவுமே நான் சொல்கிறேன், திருப்பியும் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், விசுவாசமாக நான் கேட்கேன், ஆண்டவருக்குள்ளே முழுமையாக இருந்து கேட்கேன்னு, அடுத்தவன் அழியணும், அடுத்தவன் நல்லா இருக்கக்கூடாது, அடுத்தவனுக்கு இப்படி ஆகணும், இதை மட்டும் ஆண்டவர்கிட்ட கேட்கவே செய்யாதீங்க. அவருக்கு பிடிக்காத ஒரு காரியம். நிறைய இதில் நான் சொல்லிட்டேன், மறுபடியும் நான் சொல்கிறேன், எப்பவுமே நான் சொல்லுவேன், ஆண்டவருக்கு பிடிக்காத காரியம் அடுத்தவன் அழியணும்னு மட்டும் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவைன்னு மட்டும் கேளுங்க. இப்போ எனக்கு ஒருத்தன் பிரச்சனை பண்ணுறான்னா, ஆண்டவரே எனக்கு அவன் பிரச்சனை பண்ணுறான், என் வாழ்க்கையில் அவன் தடையாக இருக்கான், இப்படி இருக்கான்னு நீங்கள் சொல்லணுமே தவிர அவன் இப்படி போயிடணும், அவன் நசமாக போயிடணும் அப்படின்னு நீங்கள் சொல்லவே கூடாது. நீங்கள் எப்போவுமே எப்படி இருக்கணும், ஆண்டவர்கிட்ட என்ன கேட்கணும், ஆண்டவர் எனக்கு என்ன உதவி வேணும், எனக்கு என்ன இது வேணும்னா, நீங்கள் எதுனாலும் உங்கள் மனசில் சந்தேகப்படாமல் முழு இருதயத்தோடு ஆண்டவர்கிட்ட விசுவாசமாக கேளுங்க. எதுனாலும் ஆண்டவர் கிருபையில் அது உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். ஆமீன்.